செங்கோட்டையனுக்கு கொடுத்த பத்து நாள் கெடு தான் உள்ளிலேயே பெரிய சேலஞ்ச் அவருக்குன்னு நினைக்கிறேன், செங்கோட்டையனுக்கு.
செங்கோட்டையன் அவர்கள்.
ஏன் அப்படின்னா எப்பயுமே நீங்க ஒரு அதான் திரும்பி திரு ஓபிஎஸ் அவர்கள் பாருங்க, நாங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில வெளியே வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அது முடிஞ்சு வச்சு திரும்பி இணைக்கிறதுக்கான முயற்சி. செப்டம்பர்ல மாநாடு நடத்துவோம் அப்படிங்கும்போது எல்லாரும் சார் மாநாடு எங்க அப்படின்னு கேட்பாங்க. உங்களுக்கு புரியுங்களா? அப்ப பத்து நாள் கெடு அப்படின்னு சொல்லி சொல்லும் போது பத்து நாள் கெடு இல்லை என்றால் பத்து நாளுக்குள்ள செய்யலன்னு என்ன ரெண்டு விஷயம் சொல்றேன். ஒன்று, இந்த எழுச்சி பயணத்துல நான் கலந்து கொள்ள மாட்டேன், சரிங்களா, ஒரு விஷயம். இன்னும் மேற்கு மாவட்டங்கள் இன்னும் பாக்கி இருக்கு, அந்த பக்கம் நான் கலந்து கொள்ள மாட்டேன்றார் ஒன்று.
ஆமா,
ரெண்டாவது என்ன சொல்றாரு, ஒத்த கருத்துடைய தலைவர்கள் எல்லாம் சேர்ந்து அந்த வேலையில ஈடுபடுவோம்னு சொல்லி சொல்றாரு. அப்ப வந்து கிட்டத்தட்ட அது வந்து we will act separate, we will act our own way அப்படின்னு தான் அர்த்தம்.
ஓபி அதாவது ஜெனரல் செக்ரட்டரியோட பவரை எடுத்து ஒருங்கிணைக்கும் வேலையை நாங்க செய்வோன்றதை கிட்டத்தட்ட சொல்றாரு.
ஜெனரல் செக்ரட்டரியோட பவரை ஆத்தரைஸ்டா நீங்க எடுக்க முடியாது, லீகலா நீங்க எடுக்க முடியாது. அடுத்த டிஸ்பியூட் தயாராகும். உங்களுக்கு புரியல? ஏற்கனவே திரு புகழேந்தி, திரு பழனிசாமி, திருமதி சசிகலா, திரு ஓபிஎஸ்ன்னு அத்தனை பேரும் போட்டிருக்கக்கூடிய வழக்குகள் இன்னும் அங்கங்கங்க வேற வேற நிலைகள் இருந்துகிட்டு இருக்கு.